உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் மல.. தம்பி தம்பி என்னப்பா அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமாயா, நல்லா பார்த்து சொல்லுங்க

இந்த தோசை சூடுறது அல்வா சாப்பிடறது எல்லாம் உங்களோட இருக்கு மாமா உங்க எனக்கு பொண்ணுக்கு மாமா கட்டி கொடுக்க போறீங்க ஆடி முடிஞ்சு ஆவணி வரட்டும் மாப்ள கட்டி கொடுத்துற கண்ணையா ஹ கூட மாமா என்ன இவன் கையெல்லாம் உருமா கேட்டிருக்கான் காலையில கணத்துல தண்ணி இறைச்சியான்னு கேட்டேன் இறைச்சான்னு பொய் சொல்லிட்டான் மாப்பிள்ள அதான் சுட்டேன் என்ன இவன் சின்ன பொய்க்கே சுடுறான் நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுட்டுவோம் போட்டிருக்கேன் என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் சுடுறீங்க நான் எதை பண்ணாலும் பொறுத்துக்குவேன் ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்கவே பொறுத்துக்குவேன்டாட்டா சாமி அரே முனியம்மா. முனிம்மா என்ன பண்றீங்க வீடு தெறக்குறீங்க வீரோ தெறக்குற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லங்க வீடக்குள்ள தூசி இருந்துச்சு தඩபத வச்சு பட்டு பட்டுபொடவை திருகிட்டி இப்படி பச்சையா போய் சொல்றாளே உங்க மாப்பிள்ளை இருக்காரு அவனுக்கு தான் கண்ணு தெரியாதப்பா நீ வாச்சல்லோ கண்ணு இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி ட்ரெஸ் கழட்ட மாட்டேங்கறானா நீ மட்டும் ராணி மாதிரி தான் இருக்க ஏன்டா பரதேசி இதுக்கு முன்னால் நீ ராணியை பார்த்ததே இல்லையாடா ஏண்டா பண்ணாட போய் சொல்ற உங்களை கண்டாலே பிடிக்காது சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் தானேரியா

அப்பா அம்மா அப்பாடி மாப்பிள சாப்பிடுங்க எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள அது எப்படிங்க மாமா கீழே வந்தது நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்ட மாப்பிள்ள மாமா பக்கத்து வீட்டு சொரி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சுட்டேன் அப்பா நான் போய் குளிச்சிட்டு வரேன் நீங்க கிச்சனுக்கு போய் வேறカリ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. மாமா கிச்சனுக்கு போறீங்க. ஆமா மாப்ள. ஏني ஹெல்ப் நான் வரட்டுமா? வாணா மாப்ள நான் கிச்சன் பக்கமே போல வட்ட அடி போடும்டா சாமி. ரேகா ரேகா. என்னங்க? கதவ மூடிட்டு குளிமா? நான் கதவ மூடலன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? கதவ நீ திறக்க மோது சத்தம் கேட்டுச்சு. மூடும் போது கேட்கலையே அதான். உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே. அதுவும் கரெக்ட் தான். ஏني ஹெல்ப் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப் போடுறதுக்கு எல்லாம் தாலி எடுத்து சொல்றா

என்ன விட்டுற மாட்டீங்களே இந்த கேள்வியை நான் தான் கேட்கணும் தான் கண்ணு தெரியாது நீ என்னை கை விட்டுற மாட்டிய என்ன உங்க தோல்லை சாஞ்சபடியே உயிர் பயன் ஒரு ஸ்டெப் தள்ளி நில்லு ஏங்க

அவர் கண்ணை கழுகு கொத்திட்டு போயிடுச்சு கழுகு கொத்திட்டு போயிடுச்சா எப்போ போன வருஷம் போன வருஷம் போன வாரம் அவர் கூட தான் ஐயோ சிவா நீயா ஏ உயிர் நண்பா வந்துட்டியா ஏ உயிர் நண்பமா நான் என்ன சொன்னாலும் கேப்பாரு எந்த சந்தர்ப்பத்திலயே என்ன காட்டி கொடுக்க மாட்டாரு அப்படித்தானே கீப் அப் பண்ணிக்கமா ரேகா என்னங்க நீ வீட்டுக்கு போமா ரொம்ப நாள் கழிச்சு நண்பர் வந்திருக்காரு நான் நிறைய பேசிட்டு வரேன் போமா

நான் இந்த எடத்தை விட்டு போமாட்டேன். இது வேறு அம்மா! நே, கலம்புக்கு! பைத்து, பைத்து, பைத்து! ஓடு, ஓடு! ஓடுகினேன். அத்தே, ஏனம் போடுது உடுமாட்டியா? வா, பாசிவா, வா, அழுகு! அகதி கல்யாணம் நல்லபடியா நடந்தது நல்லா நடந்துச்சு நீங்க எல்லாம் இல்லங்கற கோற தான் இல்லன்னா என்னப்பா கல்யாணம் நல்லபடியா சந்தோஷம் இருங்க காபி தண்ணி தண்ணியா தான் குழப்பமே உன் கால் சரி சரி செல்வி ஊளிருந்தோ மாமா மகன் வந்திருக்கார் பாக்காமலே போற இவரை எதுக்கு நான் பார்க்கணும் பாக்க வேண்டி உங்களை பார்த்து கேட்க வேண்டியதை கேட்டுட்டு தான் வர என்னப்பா சொல்றப்பா நம்ம ஐயனாரா நடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஆகி போச்சா நாளைல இருந்து ஒரு பெரிய உண்டியரா வச்சு குறி சொல்ல வேண்டியதுதான் என்ன சாராயம் குடி கத்துக்கணும் அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் சுருட்டு குடிக்கவும் கத்துக்கணும் அது உனக்கு தெரியுமா இது என்ன கத்துக்கிறது வாயில வச்சுக்கிட்டு தான் குப்பு குப்புன்னு போக வந்துட்டு போகுது ஆமா செல்வி நீ யார பாத்துட்டு வர்ற எங்க குலதெய்வம் ஐயனார் அப்பனதான் பாத்துட்டு வர அவர் தான் சொன்னாரு இன்னைக்கு உன் மாமா மகன் வந்துருவாரு

என்ன ரேகா சூப் தீந்து போச்சா அப்பா வரார் எங்க மாப்பிள்ளை வாங்க மாமா நீங்க வந்ததுல உங்க நடத்தியே சரியில்லை மாப்பிள்ள கண்ணு தெரியாது மாமா கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறி நடந்தா மன்னிச்சுக்கு மாமா நான் அதான் சொல்லல மாப்பிள்ள வந்ததுல இருந்து எல்லாரையும் போட்டு தழுறீங்க நல்ல காலம் வேலைக்கார மண்டையோட போச்சு அவன் மண்டையை போட்டிருந்தான் அவன் மண்டையை போட்டிருந்தா எனக்கு கவலை இல்ல மாமா ஒழுங்கிந்து பாக்குற உசுரோடு இருந்தா என்ன செத்தா என்ன தப்பு பண்றவன் எவனா இருந்தாலும் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது மாமா என்னது உங்க கண்ணப்படாம தப்ப முடியாதா

குரலை வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு மாப்பிள பழைய காதலி சீதாவோட நீங்களும் என் பொண்ணு தற்கொலை என் பொண்ணு பொண்ணு செத்துட்டா செத்துட்டான்னு நினைச்சாலா இல்ல நான் பொழைச்சுட்டேன்னு நினைச்சால ஏதாவது ஒன்னு சொல்றா ஐயோ பழக கதை இல்லாம நானே ரீல் சுத்துறேன்

புதுசா ஒரு சைனடு குப்பி வந்திருக்கு இதனால என்ன ஆக போகுதோ என்ன டேபிள்ல ஒன்னையும் காணும் இதெல்லாம் எப்படி மாப்பிள உங்களுக்கு தெரியுது டேய் ஓ வேலையும் பாடுறா சரிப்பா இன்னைக்கு உங்களுக்காக சிக்கன் மட்டன் முட்டை எல்லாம் செஞ்சிருக்கேன் சாப்பிடுங்க டேய் தொடாதடா ஓ மக சமாதிக்கு முன்னாடி இனிமே நான் மட்டன் சிக்கன் சாப்பிட மாட்டேன் உப்புரப்பு உரப்பு சேர்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியாடா பரதேசி மறந்துட்டியாடா

மாதிரி சாப்படுறீங்களா நினைக்கிறேன் எனக்கும் ரொம்ப நாளா அந்த டவுட் இருக்கு இன்னைக்கு கிளியர் பண்ணிடுறேன் என்ன காதுக்குள்ளேயே வாய்க்கிறானு மாப்பிள வெயிட் பண்றாரு ஏண்டா பீஸ் போனும் மல்புகளா நெருப்பு துண்டு தான் சிக்கன் டிக்காவா மாமா நீங்க டிக்கா சாப்பிடுல மாமா எனக்கு வேணா மாப்ள நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க மாமா இது ஸ்பெஷலா உங்களுக்காகவே பண்ணது மாப்ள நீங்க சாப்பிடுங்க ஸ்மால் நல்லா இருக்கும் மாமா ஒரு பீஸ் எனக்காவது சாப்பிடுங்க மாமா நீங்கதே மாப்ள சாப்பிடுறீங்க சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்ள வசமா மாட்டி கிடாரு கூபரே கம்பிட்டே வாங்க மாப்ள

ஒரு பாட்டில் சாராயமும் கொஞ்சம் ஊறுகாயும் கூட டேய் அது

அப்படம் இருக்கேன் அத பார்க்கும் போதெல்லாம் அலி வருது கொஞ்சம் இறங்கு நீங்க உருவத்துல குள்ளமா இருந்தாலும் உள்ளத்தால ஒசந்துட்டீங்க உங்க நண்பர் சம்சார எப்படி சேத்தாங்க டேய் என்ன ரத்தனம் பணம் உணர்ந்திருக்கேன் சீக்கிரம் எடுப்பா ஆமா நீ அதுலயே குறியாரு மில்ட்ரி சொன்ன தேதி செஞ்சு கை தேர்ந்தவன் குடுப்பா கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் நீ கிளம்பு கிளம்பு ஓ யாரு மாமாவா ஆமா மாப்ள பேச்சு சத்தம் கேட்டுது யாரோட பேசிட்டு இருந்தீங்க அது வந்து உங்க கெஸ்டுங்களா ஆமா ஆமா உங்களோட மில்ட்ரி ஹோட்டல வேலை செஞ்சவர்கள் சாரி மில்டியில வேலை செஞ்ச வருங்களா இல்ல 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 ஆமா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஏமா என்ன திட்றீங்க திட்டல மாப்ள நான் ஒரு ராணுவ வீரன் அவர் ஒரு விவசாயின்னு சொல்ல வந்தேன் அவர் விவசாயிங்களா மாமா ஆமா மாப்ள அவர் நிலத்துல உரம் போடுறது சம்பந்தமா சந்தேகம் கட்டி வந்தாரு விளக்கமா சொன்னேன் கொஞ்சம் வயித்த கலக்குது இருங்க மாமா பேசிட்டு போலாம் இல்ல மாப்ள வயித்த கலக்குது போலாம் மாமா கேளு பேசிட்டு போலாம் மாடை விடு என்ன போலறா அவனை பத்தி பேசுற இவனுக்கே வயித்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவன் ஏன் என்கிட்ட இவன் விவசாயின்னு போய் சொல்றான் அழகு சம்திங் ராங்குடா.